மக்களே வணக்கம். கொஞ்சம் கேளுங்களேருந்து நதியா பேசுகிறோம். நம்ம தினம் ஒரு தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பள்ளி சேர்க்கை, அதாவது ஸ்கூல் அட்மிஷன் டைம்னால நிறைய பள்ளிக்கூடங்களை பற்றி நம்ம பேசிட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த பள்ளிக்கூடம் பார்க்க போறீங்கன்னா சௌடாம்பிகா குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸ். அதாவது திருச்சியில் மட்டும் 20 ஸ்கூல்ஸ் இருக்குங்க. இதோட நிறுவன தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் எஸ் ராமமூர்த்தி ஐயா அவர்கள்.
நான் பார்த்த முதல் முகம் என் அம்மா. நான் பேசிய முதல் வார்த்தை அம்மா.
2006ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க துறையூர்ல வந்து, அதாவது திருச்சியில துறையூர் தாலுக்கால ஒரு சின்ன பள்ளிக்கூடமாக தான் ஆரம்பிச்சாங்க, ஒரு 500 மாணவர்களை வச்சு.
நான் பார்த்த முதல் தெய்வங்கள் என் தாயும் தந்தையும். அவர்களை வணங்கி மகிழ்கின்றேன். தொட்டியம் சௌடாம்பிகா வித்யாலயா.
இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க திருச்சியில மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்காங்க. அவங்களால நிறைய டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் உருவாக்கப்பட்டிருக்காங்க. ஸோ 20 பள்ளிக்கூடமும் ஒரே டிஸ்ட்ரிக்ட்ல ஏன்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் அவங்க வந்து ஸ்கூல்ஸில் அவங்க எந்த ஸ்கூல்லையாவது அவங்கள போய் பார்க்கலாம் ஈஸியாக. அதாவது ஒரு ஸ்கூலில் வந்து இந்த மாதிரி ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல், மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் ஒரு நிறுவன தலைவர், அதாவது சேர்மனை போய் பார்க்கணுன்னா ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க. ஏன்னா அவங்க இங்கே இருப்பாங்களான்னு தெரியல, வேறு ஃபாரின்ல இருக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து சேர்மனை பார்க்கணுங்கிறது இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து மிகவும் எளிதுங்க. அவங்க பாட்டு போயிட்டு இருந்தா கூட நம்ம போய் பேசலாம். ஒரு பேரண்ட்டாக நமக்கு என்ன கொரிஸ் இருந்தாலும் நம்ம அவங்கக்கிட்ட கன்வே பண்ணலாம். அதுக்கான இமிடியேட்டாக அதுக்கான சொல்யூஷனை ஆக்ஷன் எடுத்து அவங்க நமக்கு வந்து ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு நிறுவன, ஒரு மிகவும் எளிமையான ஒரு சேர்மன். ஸோ அவங்க ஏன் நான் கேட்டிருந்த போது ஒரு 20 பள்ளிக்கூடத்தை எதுக்கு ஒரே டிஸ்ட்ரிக்டில் வந்து ஆரம்பிச்சாங்க அப்படின்னு நான் கேட்ட போது அவர், அதாவது அந்த நிறுவன தலைவர் வந்து சொல்லியிருந்தாங்க எல்லாருக்குமே, அந்த மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயோ இல்லை லாங்கில் வந்து ஸ்கூல்ஸ் வச்சுருந்தா நாங்கள் ஒவ்வொரு தடவையும் போய் அங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்க முடியாது. 20 பள்ளிக்கூடமும் ஒரே மாவட்டத்தில் இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் தினம் தினம் 2, 3 நாள் 3, 4 ஸ்கூல்ஸ்க்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி வந்து அவங்களோட நோக்கம் வந்து இதில் வந்து கிராமப்புறத்தில் இருக்கவங்களுக்கும் ஆங்கிலத்தை சரளமாக பேசணும். அதே மாதிரி கிராமப்புறத்தில் இருக்க மாணவ மாணவிகளுக்கும் நல்ல தரமான ஒரு கல்வியை கொடுக்கணும். ஏன்னா இப்போ இன்றைக்கி நீட்ல எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. இவங்க ஸ்கூலில் வந்து நீட்டு, ஐஐடி, ஜேஇ கோச்சிங்லாம் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல்லையும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லையும் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி அவர் சொன்னது எனக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு. ஆமாம், எல்லாருமே லாபத்தை சம்பாரிச்சுட்டு தான் போகணும்னு நினைப்பாங்க. ஆனால் அவர் கல்வியில் ஒரு சாதனை புரியணுங்கிறதுக்காக மிகவும் குறைவான ஒரு கட்டணத்தில் மிக தரமான ஒரு கல்வியை கொடுத்துட்ருக்காரு. நானுமே அங்கே போய் நான் பார்க்கும்போது உலகத்தரம் வாய்ந்த கட்டடங்கள்லாம் கூட இருக்கும். ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ 20 பள்ளிக்கூடத்தில் எல்லா பள்ளிக்கூடத்துலையுமே நீட் கோச்சிங், அதாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்க்கும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி கம்யூனிகேஷனை வந்து இப்போ வந்து நல்லா கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு வேலைக்கு போகணுன்னா கம்யூனிகேஷன் மஸ்ட்டு. அந்த அளவுக்கு அவங்க ஸ்கூலில் வந்து நல்லா வந்து அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எல்லா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லையும் எல்லா குழந்தைங்களையும் பங்கெடுக்க வைக்கிறாங்க. ஸோ எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் வந்து ஒரு அது ஈவன் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து மற்ற பள்ளிகளை கம்பேர் பண்ணும்போது மிகவும் குறைவு. நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்களை வந்து ஸ்கூலில் சேர்க்குறீங்க, கேஜிஸு இல்லை 11th 12th வந்து இன்டகிரேஷன் கோர்ஸோட ஒரு நீட்டு ஜேஇயோட ஒரு நல்ல பட்ஜெட், அதாவது உங்கள் பட்ஜெட்டில் ஒரு குறைவான இதில் நிறைவான கல்வி பெறணும்னா சௌடாம்பிகா ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ்னே நான் சொல்லுவேன். ஸோ அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கீழே கொடுக்குறேன். நீங்கள் எந்த எந்த தாலுக்கா இருந்தாலும் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் ஹாஸ்டல் வசதி இருக்குது. ஸோ நீங்கள் ரீச் அவுட் பண்ணி அவங்க ஸ்கூலில் அட்மிஷன் போகலாம். இதில் வந்து சௌடாம்பிகா குரூப்பில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஸ்கூலில் வந்து என்கொயரி பண்ணிவிட்டு உங்களை வந்து அவங்கக்கிட்ட நான் ஏற்படுத்தி கொடுக்குறேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலியில் ஏதாவது பெஸ்ட்டு ஸ்கூல் வேணும்னு பார்த்துட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.